ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீக்கெண்டில் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி முடிஞ்சாச்சா? இப்போ வந்து மண்டே மார்னிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மண்டேனாலே கொஞ்சம் போரிங்காக தான் இருக்குது. ஆனால் நம்ம கொஞ்சம் நல்லா எனர்ஜியாக BRISKA start பண்ணலாமா? இன்றைக்கி ஒரு veg combo தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன பண்ண போகிறேன்னா, மணத்தக்காளி கீரை வந்து கடைய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மணத்தக்காளி கீரை நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. வாய்ப்புண்ணு, வயிற்று புண்ணு, அல்சரு, ஏ சி டி இன்னு நிறைய வைட்டமின்ஸ் இருக்குது. இந்த கீரையை தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இந்த கீரை கூட நூற்றி ஐம்பது கிராம் துவரம் பருப்பை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். துவரம் பருப்பு அதிகமாக ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு மூணு நாலு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள், உப்பு, குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம், ரொம்ப அதிகமாக வேண்டாம். தண்ணி சேர்த்து ஒரு நாலஞ்சு விசில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பருப்பு வந்து நம்ம கொஞ்சம் லேட்டாக வேகும், நம்ம இந்த கீரையோட போடுறதுனால நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து வாழைக்காய் மசாலா பண்ண போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாழைக்காவை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. நாங்கள் எப்போவுமே வந்து வாழைக்காய் உருளைக்கிழங்குலாம் ரவுண்டாக கட் பண்ணுவோம், நல்லாயிருக்கும். ஒரு கடாயில் ஆயில் போட்டுக்கலாம், கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம், மூணு வத்தல் போட்டுக்கலாம். வத்தல் வந்து ஆப்ஷன் தான். அதுக்கப்புறமா ஒரு வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி உதிரி உதிரியாக பண்ணி போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கலர் மாறிட்ட பிறகு ஒரு அரை ஸ்பூன் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம வதக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸாக கட் பண்ணதை இதில் ஆட் பண்ணிவிட்டு ஆயிலில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆயிலில் நல்லா வதக்கும் போது உதிரி உதிரியாக தனித்தனியாக ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நம்ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், சால்ட்டு எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், ரொம்ப வேண்டாம். கொஞ்சம் நல்லா நம்ம ஆயிலே நல்லா பெரள பெரள வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றணுன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம மூடி வச்சிடலாம். இந்த மசாலா வந்து கீரைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி வெந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆக விட்டுட்டோன்னா சூப்பராக நம்மளுக்கு உதிரி உதிரியாக இந்த மாதிரி வாழைக்காய் மசாலா ரெடி ஆகிடும். சூப்பராக வெந்திருக்கும். அதுக்கப்புறமா நம்மளுடைய கீரை என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். கீரை நல்லா வந்து வெந்துடுச்சு. நல்லா கடைஞ்சிட்டு மத்து வச்சு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியாகவே வைக்கலாம் இந்த கீரை. இது தாளிப்புக்கு வந்து ஒரு கடாயில் நம்ம ஆயில் போட்டுக்கலாம், கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, நாலஞ்சு வத்தல், ரெண்டு மூணு பூண்டு வந்து நல்லா இடித்து போட்டுக்கலாம். இடித்து போடும்போது அதோடைய அரோமா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த கீரையை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு கொதி வந்த பிறகு ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மணத்தக்காளி கீரை வாழைக்காய் வந்து மசாலா சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் என்னுடைய ஹஸ்பண்ட்க்கு இன்றைக்கி வந்து லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். உங்கள் வீட்டில் நீங்களாம் என்ன பண்ணீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.